வணக்கம்.
ஹாய் கேப்ரியல், வணக்கம்.
சோ இப்ப சென்னை Anakaputhur பகுதியில பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய வீடுகளை அகற்றக்கூடிய பணியில தாம்பரம் கார்பரேஷன் வந்து ஈடுபட்டிருக்காங்க. சோ இப்ப அரசு தரப்புல சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய வீடுகள் அடையார் ரிவரோட ஆற்றங்கரை பகுதியில கட்டப்பட்டிருக்கு. சோ அதனால நாங்க அதெல்லாம் அங்கிருந்து அகற்றுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. மக்களை பொறுத்தளவுல மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அரசோட இந்த வாதத்தையும் அவங்க ஏத்துக்கல. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆற்றங்கரையோரத்துல எல்லாம் கட்டல அப்படின்ற வாதத்தை வைக்கிறாங்க. சோ இப்ப ஆக்டிவிஸ்ட் எல்லாம் பேசும்போது அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, கார்பரேட்ஸ் அகாமடேட் பண்றதுக்கு அந்த விஷயங்கள் பண்றாங்க. குறிப்பா சாதாரண பொதுமக்களோட வீடுகளை அகற்றுறாங்களே தவிர பெரிய பெரிய நிறுவனங்கள் கட்டின பெரிய பில்டிங்ஸ் அப்படியே தான் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. சோ பெரிய ஒரு பிரச்சனையா அது மாறிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப ஏறக்குறைய 600 வீடுகளை அகற்றக்கூடிய வேலைகள்ல தாம்பரம் கார்பரேஷன் ஈடுபட்டிருக்காங்க. 600ன்றது பெரிய ஒரு நம்பர், பெரிய ஒரு பேசு பொருளாவும் மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
ஹாய் கேப்ரியல். இது வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டா பாக்குறது அப்படிங்கிறதே தப்பு. இது வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட கடந்த 30 ஆண்டுகளாகவே சென்னையில் வசிக்கக்கூடிய மக்களை வெறும் ஆற்றங்கரையோரம் பகுதியிலிருந்து மட்டும் கிடையாது, சென்னையில இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள்ல இருந்து மக்களை வந்து அகற்றக்கூடிய பணி நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட கடந்த 30-40 வருடங்கள்ல பாத்தீங்கன்னா 80,000 குடும்பங்களுக்கு மேல சென்னையினுடைய மையப்பகுதிகள்ல இருந்து அகற்றிருக்காங்க. Anakaputhur சென்னையோட மையப்பகுதியில வராட்டியும் நம்ம அதோட தொடர்ச்சியா தான் இந்த பாலிசிஸை பார்க்கணும். பாக்குறப்போ ஒவ்வொரு முறையும் காரணங்கள் வெவ்வேறாக இருந்துகிட்டே இருந்திருக்கு. இவங்க குறிப்பா சொல்ல போனீங்கன்னா, சுனாமிக்கு அப்புறமாக சுனாமி பாதிக்கப்பட்ட இடங்கள்ல இருந்த மக்களை அகற்றுறோம்னு சொல்லிட்டு ஒரு எவிக்ஷன் நடந்துச்சு. அதே மாதிரி வந்து இப்ப இதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காரணங்கள். ஒண்ணு வந்து இவங்க ஆற்றங்கரையோர பகுதிகளில் இருக்காங்க, இது எல்லாமே ஆட்சேபனைக்குரிய இடங்கள், ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை மட்டும் காரணமா சொல்றது கிடையாது. அதுல ஒரு ஹியூமன் இன்ட்ரெஸ்ட கொண்டு வராங்க. அந்த ஹியூமன் இன்ட்ரெஸ்ட கொண்டு வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த பகுதியில வாழ்றதுனால அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2014 நீங்க அந்த பெரிய மழை வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2015. அதை தொடர்ந்து அடையார் ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய மக்களை வந்து இவர்கள் எல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மக்களை வந்து அகற்றுனாங்க. இப்ப நம்ம வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க 600 பெரிய நம்பர் அப்படின்னு சொல்றீங்க. ஆக்சுவலா நீங்க சென்னையில் இருக்கக்கூடிய குடிசை பகுதிகள் எல்லாமே இந்த மாதிரியான சிறிய குடிசை பகுதிகள் தான். ஒரு 300 வீடு, 600 வீடு, மிஞ்சி போனா 1500 வீடு அப்படின்னு வந்துரும்.
நீங்க பை இன்சைட்டா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறப்ப 600 பேர் இருக்க குடும்பத்தை நீங்க வந்து ஈஸியா அவங்க மேனேஜ் பண்ண முடியும். அவங்க ஒரு கல்யாண மண்டபத்துல வைக்க முடியும், இல்லாட்டி வந்து அவங்கள வந்து ஒரு ஸ்கூல்ஸ்ல வைக்க முடியும். ஆனா இவங்களை எங்க அகற்றி கொண்டு போறாங்க? பெரும்பாக்கத்துக்கு கொண்டு போறாங்க. இது கண்ணகி நகர் இருக்கு, பெரும்பாக்கம் இருக்கு, இப்ப பெருங்குளத்தூர்ல ஒரு இடம் சொல்றாங்க. நீங்க பெரும்பாக்கத்துல இப்ப புதுசா கட்டிக்கிட்டு இருக்க, கட்டிட்டாங்க, இன்னமும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாக்கத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 25,000 குடும்பங்களுக்கு மேல இப்ப அங்க வசிப்பாங்க. அப்படி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் the number becomes ஒரு 2 லட்சம் மக்கள் கிட்ட வந்துரும் உங்களுக்கு. அப்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மொத்தமா கட்டி முடிச்சாங்க அப்படின்னா, நீங்க போன வாட்டி சென்னையில வெள்ளம் வந்தப்ப அதிகமாக பாதிக்கப்பட்ட இடத்துல பெரும்பாக்கமும் ஒண்ணு. நீங்க சென்னை முழுக்க வெள்ளம் வடிஞ்சிட்டா கூட பெரும்பாக்கத்துல வழியறதுக்கு இன்னும் ஒரு 2 நாள் ஆகும், இன்னும் ஒரு 2 வாரமே ஆகும். அப்ப நீங்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டு போயிட்டு இன்னும் அதிகமாக வெள்ளத்தால் பாதிக்கக்கூடிய இடத்துல ஏன் போடுறீங்க? அது வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் நீங்க கேட்கறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மக்கள் ஆற்றங்கரையோர பகுதியில இருக்காங்களா அப்படின்னு சொன்னா இப்ப மக்கள் பேசிட்டு இருக்காங்க, அது ஒரு டிஸ்பியூட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் கொஸ்டின் வந்து is it இப்ப ரைட் now நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆறுக்கும் அந்த மக்கள் இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஏன்னா ஆறு சுருங்கி போயிருக்கு. இப்ப ஆறு சுருங்கி போயிருக்குன்னா இந்த மாதிரி ஒரு 600 பேர் அங்க வீடு கட்டினதுனால அந்த ஆற்றுப்படுகை வந்து சுருங்கி போயிருக்கா? இல்ல இந்த மாதிரியான ஏழை மக்கள் வந்து கொஞ்ச இடத்துல அப்படி கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா it's a constant encroachment not by the poor people. நீங்க இன்னைக்கு மத்த இடங்கள்ல சொல்றப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசா கிராண்டே வீடு கட்டியிருக்காங்க, மாதா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்ப நம்ம இன்டர்வியூ பண்றதுக்கு முன்னாடி அடையார் பேங்கை ஒட்டி என்னெல்லாம் இருக்குன்னு கூகுள் மேப்ல பாத்துட்டு இருந்தேன். நீங்க கூகுள் மேப்ல அந்த அடையார் ரிவரை ஒட்டி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எத்தனை காசா கிராண்டே அபார்ட்மெண்ட் இருக்குன்னு போய் பாருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 4 டிஃப்ரெண்டான இடங்கள்ல, அது ஒரு பெரிய ரிவர் இல்லையா, ஒரு 4 டிஃப்ரெண்டான இடங்கள்ல காசா கிராண்டே அபார்ட்மெண்ட் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க சைதாப்பேட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும். இப்ப அங்க என்ன கொஸ்டின் அப்படின்னா, can be for sure அரசாங்கமோ யாரோ அது அந்த ஆற்றங்கரையோரத்துல கட்டப்பட்டது கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? இது வந்து காசா கிராண்டே மட்டும் கிடையாது. நீங்க வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை எடுத்துக்கோங்க. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல சென்னையோட லார்ஜஸ்ட் ஃப்ரெஷ் வாட்டர், சென்னை ஆசியாவுடைய லார்ஜஸ்ட் ஃப்ரெஷ் வாட்டர் சதுப்பு நிலம் அது, நன்னீர் சதுப்பு நிலம். பல கிட்டத்தட்ட ஆயிரம் பலாயிரம் ஏக்கர் இருந்தது, இன்னைக்கு சில நூறு ஏக்கரா சுருங்கி போயிருக்கு. கவர்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த சதுப்பு நிலத்து மேல இருக்கு. அப்ப கவர்மெண்ட் கட்டலாம், இந்த ஒரு 600 பேர் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிடுச்சா? இன்னும் சொல்ல போனா இந்த இடத்த என்ன பண்ண போறாங்கன்னு ஒரு அபிஷியல் வந்து சொல்றாரு, நாங்க அங்க பார்க் கட்டுறதுக்கு பிளான் பண்றோம். Not exactly இந்த எவிக்ஷன் நடக்கிற இடத்துல இல்ல, மொத்த மொத்தமாக அடையாறு சுத்தப்படுற இடத்துல பார்க் கட்ட போறோன்றாங்க. பார்க்குன்றதே என்க்ரோச்மெண்ட் தானேங்க.
பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட்ல பள்ளிக்கரணை எக்கோ பார்க்னு ஒண்ணு கட்டியிருக்காங்க. எக்கோ பார்க் கட்டினா என்விரான்மெண்ட் ரீஸ்டோர் ஆகுமா? ஆகாது. அதுவே ஒரு என்க்ரோச்மெண்ட் தான். ஸோ the exact reason சொல்லப்படுறதுன்றதே it is questionable. And then நீங்க வந்து இந்த மக்களை அங்கிருந்து அகற்றுறோம் அப்படின்னு சொன்னா, அவங்க 5 வருஷமா அங்க ஆக்கிரமிப்பு நடத்திருக்காங்களா? 10 வருஷமா ஆக்கிரமிப்பு நடத்தியிருக்காங்களா? பல மக்கள் இவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக, 60 ஆண்டு காலமாக அங்க வாழ்றவங்க. 50 ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் அந்த இடத்துல வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த இடத்தினுடைய தன்மையே அவங்க மாத்திருக்காங்க. இன்னைக்கு அந்த இடம் ரொம்ப வேல்யூபிளான இடமா இருக்குன்னா, அதுக்கு அவங்களோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பிரதானமானது. இப்ப வீடுகளை இடிச்சிட்டு மாத்துறாங்கன்னா, வெறும் வீடுகளை மட்டும் இடிக்கிறது கிடையாது. நீங்க அதோட சேர்த்து அவர்களுடைய உறவுகளை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அது ஒட்டுமொத்தமா இடிக்கிறீங்க. சோ is ஒரு இனஃப் ஜஸ்டிபிகேஷன் இருக்கா அப்படின்ற அங்கிருந்து நீங்க ஒரு ஹியூமன் ரைட்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது இடிக்கிறதுக்கு இனஃப் ஜஸ்டிபிகேஷன் இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்ஃபேக்ட் இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட், இன்னும் சொல்ல போனா திமுக கவர்மெண்டினுடைய முந்தைய பாலிசிஸ்ல இருந்து completely contradictory. Tamil Nadu slum clearance board, அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம் 1970ல தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியமாக கட்டப்பட்ட பொழுது அவங்களோட ஃபர்ஸ்ட் அப்ஜெக்டிவே என்னன்னா, குடிசை வாழ் மக்களை அவர்கள் வாழும் இடத்திலிருந்து அகற்றக்கூடாதுன்றது தான் அதோட ஃபர்ஸ்ட் ஆப்ஜெக்டிவே. நீங்க அப்படியே இன்னைக்கு அந்த ஆப்ஜெக்டிவ்க்கு கான்ட்ரடிக்டிவா போயிட்டு இருக்கீங்க. பட் நான் இங்க நிறுத்திக்கிறேன். நீங்க கொஸ்டின் கேட்டா அதுக்கு அடுத்து நம்ம இதுல இன்னும் டீட்டெயில்டா பேசலாம்.
அதான் இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, இப்ப அரசை பொறுத்தளவுல இதை ஏன் பண்றாங்கன்னு தெரியல அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ ஒண்ணு, மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்ல, இன்ஃபேக்ட் மக்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது. அதை நீங்க பெரும்பாக்கம்ல கொண்டு அவங்கள திரும்ப செட்டில் பண்ண வச்சீங்கன்னா அங்க இன்னும் பெரிய பிரச்சனை அங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்ல. ரெண்டாவது, நீங்க ஒரு பார்க் இங்க கொண்டு வரணும்னா அதுவும் பெரிய லாஜிக்கலா இல்ல. சோ ஏன் அரசுக்கு இவ்வளவு பெரிய எஃபோர்ட் போட்டு இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை அங்கிருந்து வெக்கேட் பண்ண வேண்டிய தேவை ஏன் ஏற்படுது?
இதை நான் ரொம்ப சுருக்கமா சொல்லணும், போன வாட்டி இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் பிரீஃபா கூட சொல்ல ட்ரை பண்றேன். அதாவது வந்து இதுல ஒரு 3 நெக்ஸஸை நம்ம பார்க்கணும். குறிப்பா சொல்ல போனா, நீங்க இந்த மாதிரியான பாலிசிஸ் திமுக கவர்மெண்ட் பண்ணுதுன்னும், இல்ல இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அதிமுக கவர்மெண்ட் பண்ணல இப்ப திமுக கவர்மெண்ட் பண்ணுதுன்னோ, இல்ல போன வாட்டி அதிமுக கவர்மெண்ட் ரொம்ப மோசமா பண்ணாங்க திமுக கவர்மெண்ட் பரவாயில்லன்னு நம்மளால சொல்லவே முடியாது. நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பாலிசிஸ் வந்து அதிமுக அரசாங்கமாக இருந்தாலும் திமுக அரசாங்கம் இருந்தாலும் ஒரே நேர்கோட்டுல தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கடந்த 20ல இருந்து 30 ஆண்டு காலத்துல நகர மேம்பாட்டுக்கான பாலிசிஸ்ல நீங்க ஏடிஎம்கேக்கும் DMK க்கும் ஒரு மைக்ரோ டிஃபரன்ஸை கூட உங்களால சொல்லவே முடியாது. இது வரைக்கும் என்னைக்காவது இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைகள்ல இவங்க தப்பா செஞ்சுட்டாங்க நாங்க கரெக்டா செய்யறோம்னு சொல்லியிருக்காங்களா? சொல்வது எல்லாமே என்னவா இருக்கும்னா, அந்த தூர்வாடுறதுல கொள்ளையடிச்சிட்டாங்க, கரப்ஷன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ரோடு போடுறதுல கரப்ஷன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இன் டர்ம்ஸ் ஆஃப் பாலிசி, இதெல்லாம் பாலிசி கிடையாது இல்லையா? இதெல்லாம் வெறும் இம்ப்ளிமெண்டேஷன் தான். இன் டர்ம்ஸ் ஆஃப் பாலிசிலாம் உங்களுக்கு டிஃபரன்ஸே கிடையாது. அப்ப கேள்வி என்னன்னா, ஏன் அந்த டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்னா, 3 நெக்ஸஸ் இருக்கு இதுல. ஒன்னு, குளோபல் ஏஜென்சிஸ்னு சொல்லப்படக்கூடிய World Bank, Asian Development Bank, அவங்க வைக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள். அவங்க வந்து தே அட்வொகேட் ஃபார் நீங்க மக்களை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. எங்க இருந்து அப்புறப்படுத்தணும்? நீங்க எங்க இருந்தெல்லாம் மக்களை அப்புறப்படுத்துறாங்களோ அந்த இடங்கள்லாம் பாருங்க, they are very high in real estate வேல்யூல அதிகமாக இருக்கக்கூடிய இடம். Anakaputhur ல நீங்க எதுக்கு இதை வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களை ஏன் அகற்றல அங்க இருந்து? 20 வருஷத்துக்கு முன்னாடி அனகாபுத்தூரோட ரியல் எஸ்டேட் வேல்யூ என்ன? இன்னைக்கு அந்த இடத்தினுடைய ரியல் எஸ்டேட் வேல்யூ என்ன? இவங்களை அகற்றுறதுனால ரியல் எஸ்டேட் வேல்யூ இன்னும் பெருசாகும். நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க இப்போ அங்க ஒரு 600 வீடு இருக்கு, 1200 வீடு இருக்கு அப்படின்னா, நீங்க அவங்களை அகற்றிட்டு அந்த இடத்துல ஒரு பார்க் கொண்டு வந்தீங்கன்னா, அது ரியல் எஸ்டேட்ல அப்பர் மிடில் கிளாஸ் அபார்ட்மெண்ட் அந்த இடத்துல கட்டுவதற்கான வேல்யூ ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். கிரவுண்ட் ரெண்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அதுக்கான வேலை. ஸோ குளோபல் ஏஜென்சிஸ் ஒண்ணு. ரெண்டாவது கேபிட்டல், ரியல் எஸ்டேட் கேபிட்டல். இப்ப அங்க கட்டக்கூடிய அடுக்குமாடி கட்டிடங்கள். அதனாலதான் கேள்வி கேட்கறாங்க, நீங்க ஏன் காசா கிராண்டேவை இடிக்க மாட்டீங்கன்னு கேக்குறாங்க. காசா கிராண்டேவை எப்படி இடிப்பாங்க? ஏன்னா இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா அங்க ரியல் எஸ்டேட் வேல்யூ அதிகமாச்சுன்னா காசா கிராண்டே மாதிரி இன்னும் ஒரு 10 அபார்ட்மெண்ட் புதுசா வரும். அவங்களுக்கு அந்த வேல்யூ அதிகம்.
ஒரு சின்ன ஒரு கேள்வி, ஒரு சின்ன ஒரு கேள்வி, அதை எப்படி நம்ம அசியூம் பண்ணிக்க முடியும்? இப்ப ஆக்சுவலா கவர்மெண்ட் தரப்புல நாங்க பார்க் கட்ட போறோம்னு சொல்றாங்க, நம்ம எப்படி பெரிய பெரிய நிறுவனங்கள் அங்க ரியல் எஸ்டேட் பில்டிங்ஸ் எல்லாம் கட்ட போறாங்க, அபார்ட்மெண்ட்ஸ் கட்ட போறாங்கன்னு எப்படி நம்ம அசியூம் பண்ண முடியும்?
That's not an assumption. நானு இடிக்கப்பட்ட இடத்துலயே அபார்ட்மெண்ட் கட்டுவாங்கன்னு சொல்லல. அதுக்கான சான்றுகளும் இருக்கு. ஒரு சில சான்றுகள்ல வந்து கவர்மெண்ட் எவிக்ட் பண்ண இடத்துல பிரைவேட்டுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்காங்கன்னு ஒரு சில சான்றுகள் இருக்கு. நம்ம அதுக்குள்ள போக வேண்டியது இல்ல. நீங்க இடிக்கிற இடத்துல அபார்ட்மெண்ட் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க இடிக்கிற இடத்த அப்புறப்படுத்திட்டீங்க. அப்புறப்படுத்திட்டு அங்க பார்க் கொண்டு வரீங்க. பார்க் கொண்டு வந்தீங்கன்னா அந்த இடத்த அதை சுற்றி இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட் ஆகும்னு சொல்றேன் நான். அந்த இடத்துல நீங்க விற்கிறதுன்னு கிடையாது. அந்த கிரவுண்ட் ரெண்ட் அங்க உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது இல்ல, நீங்க புதுசா ஒரு விஷயங்கள் கட்டுறப்ப.
சோ நீங்க சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய பணக்காரங்களாம் ஒரு ஏரியாவுக்கு குடியேறணும்னா அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள் ஒரு டிஸ்டர்பன்ஸா இருப்பாங்க, சோ அவங்களை ரிமூவ் பண்றாங்கன்றீங்க.
ஆமா, இதை ஜென்ட்ரிபிகேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க அமெரிக்கா மாதிரியான இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஜென்ட்ரிபிகேஷன் பத்தி எழுதியிருக்காங்க. ஆனா அமெரிக்கா மாதிரியான இடங்கள்ல ஜென்ட்ரிபிகேஷன் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொன்னா மார்க்கெட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்தினுடைய விலை அதிகமாகிற பொழுது பணக்காரங்க அந்த இடத்த வாங்க வாங்க ஆட்டோமேட்டிக்கா அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள், குறிப்பா இங்க வந்து கருப்பினத்தை சேர்ந்த ஏழை மக்களை வந்து அங்கிருந்து மார்க்கெட்டாவே ரிமூவ் பண்ணிடும் அவங்க. ஆனா இங்க மார்க்கெட் பண்றது கிடையாது, இங்க கவர்மெண்டே பண்ணுது.
கவர்மெண்டே உங்களுக்கு வந்து இந்த மக்களை அங்கிருந்து அகற்றி அந்த இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இப்ப நீங்க ஆத்த சுத்தப்படுத்துறதுக்காக அப்படின்னு சொல்றீங்க. கிட்டத்தட்ட 20, 30 ஆண்டுகளா இந்த எவிக்ஷன் நடந்துட்டு இருக்கு. நமக்கு கண்ணு முன்னாடி கூவம் ஆறோ, அடையாறு ஆறோ ரொம்ப கிளியரா சுத்தப்படுத்தப்பட்ட எவிடன்ஸ் ஏதாவது நமக்கு இருக்கா? இன்னும் சொல்ல போனா 2020ல 20 அதான் 2020ல மவுண்ட் ரோடு காந்தி நகர்ல வந்து எவிக்ஷன் பண்ணாங்க. பெரிய எவிக்ஷன். இன்ஃபாக்ட் கொரோனா டைம்ல எவிக்ஷன் பண்ணாங்க. மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. ஆனா எவிக்ஷன் பண்ணாங்க. இப்ப கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து திமுக அரசாங்கமும் வந்துருச்சு. இந்த 5 ஆண்டு காலகட்டங்கள்ல அங்க விசிபிளா இந்த இடத்துல நாங்க வந்து உங்களுக்கு 5 வருஷத்துக்கு மேல உங்களுக்கு அங்க என்ன வேண்டியது? நீங்க அங்க என்ன விசிபிளா அங்க வந்து என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம் நம்ம? இப்ப நீங்க அதே மாதிரி மக்களை அகற்றோம்னு சொல்றீங்க. நீங்க அடையார் ரிவர் பேங்க்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த என்க்ரோச்மெண்ட் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா கெருகம்பாக்கம் இருக்குல்ல, அடையார் ரிவர் பேங்க்லயே இருக்கும். கெருகம்பாக்கத்துல குப்பை கொட்டக்கூடிய பெரிய இதை வந்து வச்சிருந்தது யாரு? கவர்மெண்ட் தான். பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட்ல பெரிய குப்பை கொட்டக்கூடிய கிடங்க வச்சுக்கிட்டு அங்க வந்து அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்தப்ப அங்க அவ்வளவு பெரிய குப்பை கொட்டுற இடத்தை வச்சிருந்தது யாரு? கவர்மெண்ட் தானே. சோ இப்ப அவ்வளவு பெரிய இடத்துல குப்பை கொட்டின கவர்மெண்ட் என்க்ரோச்சரா இல்ல அப்படி இருந்த ஒரு இடத்தை வாழக்கூடிய பகுதியாக மாத்திக்கிட்டு கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக அங்க வந்து டெவலப்மெண்ட் ஓரியன்டா பல விஷயங்களை பண்ணிருக்கக்கூடிய இந்த மக்கள் என்க்ரோச்சரா?
ரைட். இப்ப ஒண்ணு என்னன்னா, ஓகே, நீங்க சொல்ற விஷயம் புரியுது. இப்ப கவர்மெண்டோட இன்டென்ஷன் என்ன, மோட்டிவ் என்ன, அதுல பிரச்சனைகள் இருக்கு, ஓகே, அதெல்லாம் புரியுது. மக்களும் பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க. பட் இப்ப இந்த நதிகளோட கரையோரம் பார்க்கும்போது அது ரொம்ப டிஸ்ஆர்கனைஸ்டா இருக்கு. யாரும் அங்க வரலாம், ஆக்கிரமிக்கலாம்ன்ற ஒரு சூழல் இருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது போல அந்த ரிவர் ஒண்ணு சுருங்கக்கூடிய விஷயங்களும் ஏற்படுது. மழைலாம் ஹெவியா பெய்யும் போது ஒட்டுமொத்த சிட்டிக்கும் அது பாதிப்பு ஏற்படுத்துது. அந்த நதியால தண்ணியை ப்ராப்பரா உள்வாங்கிக்க முடியல. சோ இப்ப அரசோட மோட்டிவேஷன் இன்டென்ஷன் எல்லாம் சரியில்லை, அதெல்லாம் கரெக்ட் தான். பட் இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனும் தேவையில்லை. சோ அப்போ வந்து நதிகளை வந்து அகலப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கு. நேச்சுரலா அந்த வேலையை பண்ணும்போது எப்படியும் மக்கள் பாதிக்கப்படுவாங்க இல்லையா? அதை என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
எக்ஸாக்ட்லி. இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுல ஃபர்ஸ்ட் வந்து நதியை அகரப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா, இங்க பெரும்பாலான நேரங்கள்ல உங்களுக்கு வந்து வெள்ளம் வருவதற்கான காரணம் நிறைய ஜியாகிரபிஸ்ட் கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, ரிட்ஜ் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த இடத்துல மட்டும் கட்டுறது இல்ல. ரிட்ஜ் லைன்ஸ் அப்படின்னா மழை பெஞ்சு தண்ணி மேல ஓடுறது மட்டும் கிடையாது. பூமிக்கு அடியில அந்த தண்ணி வந்து போய் அது ஆத்துக்கு போகும். அது இன்ஃபாக்ட் அந்த தண்ணி தான் இன்னும் அதிகம் ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா. நதி சுருங்குவதற்கான முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு வந்து அந்த ஆற்றங்கரையோரத்திலேயே இந்த மாதிரியான வீடுகள் கட்டுறதுனால மட்டும் கிடையாது. அதை விட முக்கியமா இந்த மாதிரி ரிட்ஜ் லைன்ஸ் மேல ஃபுல்லா கான்கிரீட்டை போட்டு அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டுறதுனால தண்ணி கீழேயே போகாது, ஆறு ஆட்டோமேட்டிக்கா சுருங்கும். அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க அந்த மாதிரியான கண்ட்ரோல்ஸ் மெக்கானிசம்ஸ் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அது ஃபர்ஸ்ட். இல்லாட்டி நீங்க என்னதான் பண்ணாலும் ரிட்ஜ் லைன்ஸ்ல நீங்க வீடு கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா, எனக்கு ரிட்ஜ் லைன்ஸ்க்கு தமிழ்ல கரெக்டா தெரியல, ரிட்ஜ் லைன்ஸ் மேல வீடு கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆறு சுருங்க தான் செய்யும். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க இந்த மக்களை அகற்றணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான ப்ராப்பர் நான் வந்து ஆற்றங்கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களை அங்கிருந்து அகற்றவே கூடாதுன்னு நான் சொல்லல. இப்ப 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 இது வந்து ரொமான்டிசைஸ் பண்ற மாதிரி ஆயிடும் நம்ம அந்த மாதிரி சொன்னோம்னா. ஏன் இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான குடிசை பகுதிகளிலேயே தான் இருக்கணுமா அப்படின்றது கேள்வி கிடையாது. நம்மளோட கேள்வி அப்ப என்னன்னா, இப்ப நீங்க ஒரு வீட்டுல இருக்கீங்க, உங்க வீட்டை இடிச்சுட்டு உங்களை கொண்டு போயிட்டு உங்க வீட்டுக்கும் உங்களை மாற்றக்கூடிய இடத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல உங்களை வச்சா நீங்க ஒத்துப்பீங்களா? நீங்க ஒரு 3 பெட்ரூம் அபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, உங்களை அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு ஒரு 1 பெட்ரூம் அபார்ட்மெண்ட்ல பெரிய டாய்லெட் வசதி இல்லாம உங்களை ஒரு இடத்துல உங்களை போட்டா நீங்க ஒத்துப்பீங்களா? அந்த மாதிரிதான் இப்ப இங்க என்ன அப்படின்னு சொன்னா, எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்களுக்கு இந்த சேம் ஃபெசிலிட்டிஸ் ரெப்ளிகேட் பண்ற மாதிரியான இடத்துல அவங்கள ரீசெட்டில்மெண்ட் பண்ணணும். இது நம்ம ரீசெட்டில்மெண்ட் மட்டும் சொல்றது கிடையாது, ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்றோம். இங்க எவிக்ஷன் மட்டும்தான் பிரதானமா இருக்கே தவிர ரீஹாபிலிட்டேஷன் இல்லை. அப்ப நீங்க ரீஹாபிலிட்டேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா the first question is that Kannagi நகர்ல கிட்டத்தட்ட 2000ல இருந்து அங்க வந்து மக்களை வந்து ரீசெட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா கட்டியிருக்கக்கூடிய பெரும்பாக்கத்துல 2014ல இருந்து ரீசெட்டில்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த 2000 2014 நம்ம கிட்ட ஏதாவது ஸ்டடி இருக்கா? கவர்மெண்ட் நிறைய எங்களை மாதிரியான ரிசர்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இந்த ரிசர்ச்சர்ஸ் கிட்ட இருந்து என்ன இன்புட் வாங்கியிருக்கீங்க? கண்ணகி நகர்ல இன்னும் சொல்ல போனா அதிகமான குழந்தை திருமணங்கள் எங்க நடக்குது அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ரீசெட்டில்மெண்ட் காலனிஸ் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு NGO data இருக்கு. அப்ப நீங்க இவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஃபுல்லா செக்யூர் பண்ண ஒரு இடத்துல இருந்து இவங்களை ரீசெட்டில்மெண்ட் பண்ணி இவங்களை அங்கிருந்து எவிக்ட் பண்ணி இவங்களை கொண்டு போயிட்டு நீங்க வந்து எக்ஸ்ட்ரீம்லி ப்ராப்ளமேட்டிக் ரீஜன்ல கொண்டு போய் எப்படி போடுவீங்க நீங்க? அங்க வந்து உங்களுக்கு போதிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் கிடையாது. இப்ப அனகாபுத்தூர்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு குரோம்பேட் ஜிஹெச் எவ்வளவு தூரம்? டக்குன்னு வந்துருவாங்க குரோம்பேட் ஜிஹெச்க்கு அனகாபுத்தூர்ல இருக்கவங்க. மவுண்ட் ரோட்ல வந்து நீங்க எவிக் பண்ண இடங்கள்ல அவன் வந்து கவர்மெண்ட் ஜிஹெச்க்கு நடந்தே போயிடுவான். பெரும்பாக்கத்திலேயோ கண்ணகி நகர்லயோ ஒரு ப்ராப்பர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கா? எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்காங்க?
அப்ப நீங்க வந்து ரீசெட்டில்மென்ட் பண்ணும்போது இது எல்லாம் உள்வாங்கிக்கிட்டு ரீசெட்டில்மென்ட் பண்ணணும். நான் உன்னை ரீசெட்டில்மென்ட் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறமா கட்டி கொடுக்குறேன் அப்படின்னா, கண்ணகி நகர் கட்டி 25 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. பெரும்பாக்கம் கட்டி 11 வருஷம் ஆக போது, இன்னும் கட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அங்க நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா, நான் அங்க ரிசர்ச் பண்ணும்போது ஒரு வயசான அம்மா சொன்னாங்க, தம்பி எங்களுக்கு வந்து பாத்ரூம் போக இடம் இல்ல, உங்களுக்கு இப்ப நாங்க மாத்தி கொடுக்குற இடத்துல பாத்ரூம் போக முடியும்னு சொன்னாங்க. ஆனா வந்து மழை பெஞ்சு கரண்டே இல்லப்பா, கரண்ட் இல்லைன்னா நான் 4வது மாடியில இருக்கேன், தண்ணியே வராதுப்பா, பாத்ரூம் எப்படிப்பா போக முடியும், அங்கன்னா நான் வெளியில கூட போயிடுவேன், இங்க கீழேயே இறங்கி வர முடியாதுப்பா, நான் 4வது மாடியில எப்படிப்பா பாத்ரூம் போக முடியும், மழை பெஞ்சு 2 வாரமா தண்ணி குறையலப்பா, மழை நின்னு போச்சு அப்படின்றாங்க. அப்ப இத்தனை பிரச்சனை இருக்கு. அந்த இடம் கட்டி 11 வருஷம் ஆகுது. 2014ல கட்டினாங்க பெரும்பாக்கத்துல. அப்ப அந்த இடத்துக்கு இந்த மக்கள் ஏன் போக போறாங்க? நீங்க அதே மாதிரி இன்னைக்கு Anakaputhur ல இடிக்கிற வீடெல்லாம் குடிசை வீடு இடிக்கிறீங்களா? நீங்க போட்டோ எடுத்து பாருங்க, கான்கிரீட் வீடு. அவங்க அவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண விட்டுட்டு நீங்க இடிக்கிறீங்கன்னா அங்க என்ன உங்களுக்கு பிளானிங் இருக்கு? அப்ப அதை தான் கேட்கிறோம்ல. இப்ப சாதாரண மக்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், சாதாரண மக்களுடைய உழைப்பு, சாதாரண மக்களுடைய கனவுகள் நீங்க பொருட்படுத்த மாட்டீங்க. ஆனா வந்து பெரிய இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸா இருக்கட்டும், அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸஸா இருக்கட்டும், அதை வந்து நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க. இன்னும் சொல்ல போனா கவர்மெண்டே கட்டி இருக்கு இல்லையா? Who is going to question it?
கடைசியா ஒரே கேள்வி. இப்ப என்னன்னா, யூஸ்வலா இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது நிறைய அமைப்புகள், சில கட்சிகள்லாம் அதை கையில் எடுப்பாங்க, போராடுவாங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்ப அது பெருசா நடந்த மாதிரி தெரியல. இன்ஃபேக்ட் பெரிய அளவுல அது நியூஸாவும் மாறல. சில நியூஸ் பேப்பர்ஸும் சில ஆங்கில நியூஸ் பேப்பர்ஸ்லயும் அதை பார்க்க முடியுது தவிர பெரிய ஒரு நியூஸா மாறல. ஆனா 600 வீடுகள், இன்னும் கரையோரமா இன்னும் நிறைய வீடுகளும் விடுவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? நிறைய முக்கியமான கட்சிகளா இருக்கலாம், அமைப்புகளா இருக்கலாம், பெருசா பெருசா ஏன் ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
இது ஆக்சுவலா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். இதுக்கு நான் கொஞ்சம் பின்னாடியில இருந்தே ஆன்சர் பண்ணிடுறேன். நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பெரும்பாலாக இந்த மாதிரியான இடிக்கக்கூடிய இடங்களுடைய பேர்கள்லாம் பாருங்களேன், ஒண்ணு திடீர் நகர் அந்த மாதிரியான பேர்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா கலைஞர் நகர்னு பேர் வச்சிருப்பாங்க, எம்ஜிஆர் நகர்னு பேர் வச்சிருப்பாங்க, Stalin நகர்னு பேர் வச்சிருப்பாங்க. இப்படி தலைவர்களோட பேர்ல வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான குடிசை பகுதிகள், இப்ப குடிசை பகுதிகள்னு சொல்றோம், இல்ல ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள்னு சொல்றோம், இந்த பகுதிகளெல்லாம் வருகிற பொழுது அது பொலிட்டிக்கலா வந்த இடம்தான். அங்க இந்த மக்கள் வந்து போராட்டத்தின் மூலமாக தான் அவனுக்கு தண்ணி கிடைச்சது, போராட்டத்தின் மூலமாக தான் அவனுக்கு எலக்ட்ரிசிட்டி கிடைச்சது. ஏன்னா நீங்க ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்றீங்கல்ல, அவன் இபி பில் கட்டலையா? இபி பில் கட்டுறான்.
அவனுக்கு ரேஷன் கார்டு இல்லையா? ரேஷன் கார்டு இருக்கு. ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல எப்படி ரேஷன் கார்டு வந்துச்சு? அவன் எப்படி 30 வருஷமா ரேஷன் வாங்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல? ஏன்னா அதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் மொபிலைசேஷன் மூலியமாக வந்தது. அந்த பொலிட்டிக்கல் மொபிலைசேஷன் வந்து வெறும் இடதுசாரிகளோ இல்லது வந்து தலித் அமைப்புகளோ மட்டும் அந்த பொலிட்டிக்கல் மொபிலைசேஷன்ல பார்ட் கிடையாது. மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அதாவது பிரதான அரசியல் கட்சிகளா இருக்கக்கூடிய அதிமுகவும் திமுகவும் அதுல பார்ட் தான். சோ அப்படி வந்து இந்த குடிசை பகுதிகள் எல்லாமே ரொம்ப மிலிட்டண்டா இருந்த பகுதிகள் தான். ஆனா கடந்த 20-30 ஆண்டு, குறிப்பா லாஸ்ட் 20 இயர்ஸ்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் கொஞ்சமா இந்த மிலிட்டன்சி குறைஞ்சுக்கிட்டே வருது. குறைஞ்சுக்கிட்டே வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இதை பெரும்பாலும் இது எல்லாத்தையும் கேஸ் பை கேஸா பாக்குறது தான் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 80,000 குடும்பங்கள் அகற்றப்பட்டிருக்கு. இன்னும் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இந்த மாதிரியான ஆற்றுப்படுகையிலேயோ அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் அப்படின்னு சொல்ற இடங்கள்லயோ இருக்காங்க. நீங்க Anakaputhur ல போய் எவிக்ஷன் பண்ணீங்கன்னா Anakaputhur ல இருக்கவங்க மட்டும்தான் சண்டை போடுறாங்க. சென்னையில இருக்கக்கூடிய மத்த இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் அதை பத்தி கேள்வி கேட்கறது இல்ல. ஒண்ணு, இதை நம்ம இன்னைக்கு கேட்டா நம்மள இன்னைக்கு இடிக்கல, நம்மளே போய் இடின்னு சொல்றோமோ அப்படின்ற ஒரு பயம் வருவதற்கான காரணம் இருக்கு. ஆனா இந்த எவிக்ஷன் தொடர்தான் போகுது, கவர்மெண்ட் இதை பண்ணதான் போகுது.
இல்ல, அங்கதான் என்னோட கேள்வி வருது. என்னன்னா, அந்த கனெக்ஷனை ஏற்படுத்த வேண்டியது அமைப்புகளும் கட்சிகளும் இல்லையா? மக்கள் அது பண்ண முடியாது. கட்சியோட வேலை அதானே.
கரெக்ட். நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றுகிறோம் அப்படிங்கிற பேர்ல வரக்கூடிய போராட்டங்கள் எல்லாத்தையும் செய்யக்கூடியது வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இடதுசாரி அமைப்புகள் தான். நீங்க சென்னையில இருக்கக்கூடிய எந்த இடத்துலையும் இவர்களை அணி திரட்டி போராட்டம் நடத்தியது ஒரு சில இடங்கள்ல, குறிப்பா சொல்ல போனா இப்ப கேபி பார்க், கேசவ பிள்ளை பார்க், அந்த இடத்துல இதே மாதிரி மக்களை வந்து இப்ப காந்தி நகர்ல இருந்து அகற்றுனாங்க, அவங்கள பெரும்பாக்கத்துக்கு தான் கொண்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அங்க ஃபர்மா நின்னு சண்டை போட்டு அவங்களுக்கு இல்ல, நீங்க அவங்களுக்கு சென்னைக்குள்ளேயே இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கேசவ பிள்ளை பார்க்ல இடம் வாங்கி கொடுத்தது வந்து இடதுசாரி கட்சிகள் தான் பெரும்பாலும். இடதுசாரி கட்சிகள் கூட விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான தலித் அமைப்புகள், இப்ப சிபிஐ சிபிஎம் இருக்குன்னா விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான தலித் அமைப்புகள் வந்து போராட்டம் நடத்துகிறார்கள். பட் இந்த போராட்டம் எல்லாமே சிறிய அளவுக்கு தான் இருக்கு. இன்னைக்கு Anakaputhur லயும் அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் சிறிய அளவுல இருக்கு அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன மாதிரி வந்து இந்த மக்களை ஒன்றிணைக்கிறது இல்ல. இதுல இடதுசாரிகளும் தவறு செய்யறாங்க, தலித் அமைப்புகளும் தவறு செய்யுது, முற்போக்கு இயக்கங்களும் தவறு செய்யுது. இது எல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல இடிக்க நோட்டீஸ் கொடுத்துட்டாங்கன்னா அப்ப போய் அவங்களை மொபிலைஸ் பண்றாங்க. அது வந்து உங்களுக்கு பலன் தராது. ஏன்னா வந்து கவர்மெண்ட் மிஷினரி அப்படின்றது ரொம்ப பெருசு. நீங்க அந்த கவர்மெண்ட் மிஷினரிக்கு எதிர்த்து வந்து ஒரு 600 பேர் போராட்டம் நடத்தினா அந்த போராட்டம் எப்படி சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியும்?
நீங்க சென்னை முழுக்க அது ஒருங்கிணைத்த போராட்டமா தான் நடத்த முடியும். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னன்னா, இது ஏதோ திமுகக்கு எதிரான போராட்டமாகவோ அல்லது அதிமுகக்கு எதிரான போராட்டமாகவோ பார்க்க முடியாது நம்ம. இதை ஒரு அரசு எந்திரத்திற்கு எதிரான போராட்டமாக, ஒரு சிஸ்டத்துக்கு எதிரான போராட்டமாக நடத்த முடியும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது திமுகவோட பாலிசி கிடையாது, இது அதிமுகவோட பாலிசி கிடையாது, இதுதான் இந்த சிஸ்டத்தோட பாலிசி. நீங்க பாலிசி மாத்திட்டாங்களா? தமிழ்நாடு அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டுன்னு பேரை வேணா திமுக மாத்திருக்கலாம், பட் பாலிசி மாறவே இல்லையே. ஏடிஎம்கேக்கு இருந்த பாலிசியும் திமுகக்கு இருந்த பாலிசியும் மாறல. பட் இந்த இடத்துலதான் வந்து இந்த சிஸ்டத்துக்கு எதிரான போராட்டத்தை ஒரு கட்சிக்கு எதிரான போராட்டமாக பல நேரங்கள்ல அது வந்து தப்பாக பார்க்கப்படுது. நீங்க அது சிஸ்டத்துக்கு எதிரான போராட்டம் அப்படின்னும் போது போராட்டம் இன்னும் வலுமிக்க போராட்டமா மாற முடியும். நீங்க ஒரு கட்சிக்கு எதிரான போராட்டம் அப்படின்னும் போதுதான் நாம இப்ப கூட்டணியில் இருக்கோமா கூட்டணியில் இல்லையா அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வரும். பட் எனக்கு தெரிஞ்சு முற்போக்கு இயக்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல யாரு கூட கூட்டணியில இருக்கோம்னு பெருசா பாக்குறது கிடையாது. ப்ராபப்ளி அது இருக்கிறதுனால கொஞ்சம் அதனுடைய வீரியம் கொஞ்சம் குறைவா இருக்கலாமே தவிர, பட் ஒரு சில இடங்கள்ல அது இல்லாமயே கூட ஃபுல் ஃபிளெஜ்டா அவங்க வந்து போராட்டங்களை நடத்திட்டு தான் இருக்காங்க. பட் மக்களை ஒன்றிணைப்பதுல இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு இதுல.
ரொம்ப நன்றி. உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Thank you Gabriel.